உடல் சூட்டினால் வரும் அனைத்து நோய்களுக்கும் இந்த ஒரு கஷாயம் போதும். சளி ஆயுசுக்கும் வராது. எழுந்த உடனே நம்ம உடம்பு நம்ம கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு விதமான சோர்வு, தலைக்கணம், மூச்சு விட முடியாத மாதிரிலாம் தோணும். இப்படி நமக்கு வர சின்ன சின்ன பிரச்சனைக்கு நமக்கு காரணமே தெரியாது. மருந்து குடிச்சா ரெண்டு நாளுக்கு சரி, அப்புறம் மீண்டும் அதே நிலைமைதான். உண்மையிலே உடம்புக்குள்ள உள்ள அந்த சூடு குறைஞ்சாதான் இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவு வரும். முதலில் அரை லிட்டர் தண்ணீரில் மிளகு, சீரகம், மஞ்சள் தூள், நான்கு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் வெத்தலை இவற்றை சேர்த்து கொதிக்க வைக்கணும். அப்படி செய்யும் போது அந்த தண்ணீரின் தன்மை மாற ஆரம்பிக்கும். இந்த தண்ணீரின் சூடு, கசப்பு, மனம் எல்லாம் சேர்ந்து உடலுக்குள் செய்யும் வேலை ஒரு இயற்கை மருந்தாக மாறுகிறது. வடிகட்டிய அந்த தண்ணீரை ஐம்பது எம் எல் குடித்தால் குளிரால் மந்தமான உடல் மீண்டும் செயல்பட தொடங்கும். நுரையீரலில் தேங்கியிருக்கும் சளி உருகும். மூச்சு விடுவது சுலபமாகும். தலைக்கணம் குறையும். மிளகு, இஞ்சி இரத்த ஓட்டத்தை வேகப்படுத்தி உடலின் குளிரை குறைக்கும். பூண்டின் இயற்கை மருத்துவ சத்து அலர்ஜியை குறைத்து நோய் தொற்று பரவாமல் பாதுகாக்கும். சீரகம் வயிற்றை சீராக்கி காற்று, மந்தம் போன்றவற்றை தணிக்கும். மஞ்சளின் மருத்துவ தன்மை ரத்தத்தில் இருக்கும் நச்சுக்களை சீர்படுத்தும். வெத்தலை மூச்சு குழாயை சுத்தம் செய்து சளி ஒட்டிக்கொள்ளாமல் தடுக்கிறது. இதனால் குளிர், சளி, தலை கடத்தல், ஆரம்ப காய்ச்சல், உடல் சோர்வு, செரிமான மந்தம் போன்ற பொதுவான பிரச்சனைகளில் உடனடி நிவாரணம் கிடைக்கும். இந்த ஒரு சிறிய கஷாயத்தில் உடலை உள்ளிருந்து காப்பாற்றும் சக்தி நிறைந்திருக்கிறது. அடிக்கடி சளி பிடிக்கும் தன்மை கொண்டவர்கள் காலநிலை மாறும்போது உடல் உடனே பாதிக்கப்படுவார்கள். குளிரால் சோர்வாகி விடுபவர்கள், இவர்களுக்கு இந்த கலவை ஒரு எளிய ஆனால் பலம் வாய்ந்த பாதுகாப்பு. தினமும் கொஞ்சம் குடித்தாலே உடல் சூடு சமநிலையில் இருக்கும். எதிர்ப்பு சக்தி சீராகும். உடலுக்குள் மறைந்திருந்த பல சின்ன பிரச்சனைகளும் இயற்கையாக குறையும். இயற்கை சத்துக்கள் இணைந்த இந்த குடிநீர் உடலை மீண்டும் புத்துணர்வுடன் செயல்பட வைக்கும்.